Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டிற்கான இலவச மின்சாரம் குறித்து ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
தமிழக அரசு 90% மானியத்தில் துரித மின் இணைப்பு வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. 5 முதல் 15 குதிரை திறன் வரை மின் இணைப்பு பெற 2.5 லட்சம் முதல் 4 லட்சம் வரை வைப்புத் தொகை செலுத்த வேண்டும். இதில் 90% மானியம் தாட்கோ மூலமாக வழங்கப்படுகிறது. நவீன காலத்துக்கு ஏற்ப மக்களும் மாறி வருகிறார்கள். அந்த வகையில் மின்சாரம் இல்லாமல் ஒரு நாளை அல்ல ஒரு மணி நேரத்தை கடத்துவதே பெரிய விஷயமாக இருக்கும். அந்த வகையில் திடீரென மின் இணைப்பு தடைப்பட்டால் அடுத்த நிமிடமே மின்வாரிய அலுவலகத்திற்கு போன் பறக்கும். எப்போது மின்சாரம் வரும் என நச்சரிக்க தொடங்குவார்கள். அந்த அளவுக்கு வீட்டில் சமையல் முதல் துணி துவைப்பது வரை அனைத்துக்கும் மின்சாரம் முக்கிய தேவையாக உள்ளது. இந்த நிலையில் விவசாயத்திலும் மின்சாரம் முக்கிய பங்கு வகிக்கிறது. 2024ஆம் ஆண்டு நிலவரப்படி தமிழகத்தில் மொத்தம் சுமார் 3 கோடி மின் இணைப்புகள் உள்ளன. இதில் 2.3 கோடி வீட்டு இணைப்புகள் மற்றும் 33 லட்சம் வணிக தொழிற்சாலை இணைப்புகள் உள்ளது. எனவே தமிழக அரசு சார்பாக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மின் இணைப்புக்காக பல நாள் காத்திருக்க வேண்டியுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு அரசு விரைவு விவசாய மின் இணைப்பு வழங்கும் தட்கல் முறையை அறிமுகப்படுத்தியது. இதன்படி 5, 7.5, 10, 15 குதிரை திறன் கொண்ட மின் இணைப்பு பெற 2.5 லட்சம் முதல் 4 லட்சம் வரை கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 90% மானியத்தோடு மின் இணைப்பை வழங்குவது தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலனில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் துரித மின் இணைப்பு திட்டம் நடைமுறையில் உள்ளது. இந்த திட்டத்தில் ஆதி திராவிடர் பழங்குடியின விவசாயிகளுக்கு துரித மின் இணைப்பு முன்னுரிமை அடிப்படையில் பெற்றுத்தரப்படுகிறது.
இதற்காக 5 குதிரை திறன் கொண்ட மின் இணைப்புக்கு 2.5 லட்சம் ரூபாய் வைப்புத் தொகையாக கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் 90% மானியமாக 2.25 லட்சம் திருப்பி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 7.5 குதிரை திறன் கொண்ட மின் இணைப்புக்கு 2.75 லட்சம் ரூபாய் வைப்புத் தொகை வழங்கப்பட வேண்டும் எனவும் அதில் 90% மானியமாக 2.47 லட்சத்தை திருப்பி வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. 10 குதிரை திறன் கொண்ட மின் இணைப்புக்கு 3 லட்சம் வைப்புத் தொகையாக செலுத்த வேண்டும் எனவும் அதில் 90% 2.7 லட்சம் திருப்பி வழங்கப்படும் எனவும் குறிக்கப்பட்டுள்ளது. 15 குதிரை திறன் கொண்ட மின் இணைப்புக்கு 4 லட்சம் ரூபாய் வைப்புத் தொகையில் 90% மானியமாக 3,60,000 திருப்பி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வைப்புத் தொகையில் 90% மானியத் தொகையை தாட்கோ மூலம் நேரடியாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திடம் செலுத்தப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதனை பெற என்னென்ன தகுதிகள் அப்படின்னா, ஆதிதிராவிடர் அல்லது பழங்குடியின விவசாயியாக இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும். நிலம் விண்ணப்பதாரருக்கு சொந்தமாக இருக்க வேண்டும். நிலத்தில் ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் மின் இணைப்பு கோரி விண்ணப்பித்திருக்க வேண்டும். குடும்பத்தினர் தாட்கோ திட்டங்களின் கீழ் இதுவரை மானியம் பெற்றிருக்க கூடாது. தொடர்பு கொள்ள வேண்டிய அலுவலர் மாவட்ட மேலாளர் தாட்கோ. விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் www.தாட்கோ.com.